வியாபார ஸ்தலங்கள்லையும் இல்லை பிஸ்னஸ்லேயும் நல்ல செல்வ செழிப்பு வர்றதுக்காக தான் இந்த தாந்திரிக பரிகாரம். இது நீங்கள் எங்கேயாவது ஒரு பெரிய பிஸ்ன கடையிலலாம் போனீங்கன்னா, புடவை கடை அந்த மாதிரி ஒரு பெரிய நகை கடையெல்லாம் போனீங்கன்னா, கரெக்டாக அந்த கல்லாப்பெட்டிக்கு எதிர்க்க இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய பார்ப்பீங்க நீங்கள். அந்த மாதிரியான தாந்திரிக பரிகாரம் தான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது என்ன பண்ணணும்னா, வெள்ளி பெட்டி இருந்தால் அந்த வெள்ளி பெட்டி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி வெள்ளி பெட்டி எல்லார்கிட்டேயும் இருக்காது இல்லையா? அதற்கு நிகராக நம்ம நினைக்கிறது வந்து தேங்காய். இப்போ தேங்காயில் ஒரு கன்று மட்டும் எடுத்துகிட்டு தண்ணியெல்லாம் வெளியில் கொட்டிடுங்க. கொட்டின பிறகு அதில் எழுநூற்றி ஒன்பது நெல் போட்டு அழகாக சீல் பண்ணி, சீல் பண்ணுறதுக்கு நீங்கள் தேன் மெழுகு அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணி சீல் பண்ணலாம். பண்ணிவிட்டு அதை நல்லா ரெட்டு துணியில் கட்டிட்டு பூஜை அறையில் வச்சு மகாலட்சுமி மந்திரம் நூற்றி எட்டு தடவை சொல்லி, சின்னதாக மந்திரம், ஓ மகாலட்சுமி நமஹ, இல்லை உங்களுக்கு மகாலட்சுமி காயத்ரி மந்திரம் தெரிஞ்சால் அது மாதிரி நல்லா தீபத்தணலில் காட்டி அதுக்கு தீபதூப ஆராதனை காமிச்சு கல்லாப்பெட்டிக்கு நேராக கட்டிடுங்க. அப்படி கட்ட வசதி இல்லை அப்படின்னா எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த கல்லாப்பெட்டி இருக்கும் இடத்துல சுற்றி எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. அப்படி வைக்கும்போது உங்களுக்கு பணம் எப்படி வியாபாரம் ஜாஸ்தியாகி உங்களுக்கு பணம் வர ஆரம்பிக்கும். இது ஒரு தாந்திரிக பரிகாரம், ட்ரை பண்ணி பாருங்க.